அடுத்து பாருங்கள், ஸ்ரீ கல்கி அவதாரம். விதி நடந்ததென மதி முடிந்ததென விலையின் பயனே உருவாக நிலை மறந்தவரும் இழந்தவரும் உணரும் வண்ணம் தெளிவாக இன்னல் ஒழித்து புவிகாக்க நீ எடுக்க வேண்டும் ஒரு அவதாரம் கல்கி அவதாரம். அடுத்து பாருங்க, கீதாசாரம். கீதாசாரம் உங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் படிக்கிறேன். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய், எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு, எதை நீ படைத்தாய் அது வீணாவதற்கு, எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்து எடுக்கப்பட்டது, எதை கொடுத்தாயோ அது இங்கிருந்து கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவருடையதாகிறது, மற்றொரு நாள் அது வேறொருவருடையதாகிறது. இதுவே உலக நியதியும் எனது படைப்பின் சாராம்சமாகும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஸோ இந்த மாதிரி கோவில்கள் பார்த்தாச்சு. சன்னிதானத்துலேயும் கொஞ்ச நேரம் அமர்ந்துக்கலாம். கொஞ்ச நேரம் அமர்ந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம். சொல்லுங்கள் நண்பர்களே, எங்கள் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் வரீங்க, ஆனால் ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிறீங்க காலையில் நேரங்கிறதுனால. ஏதாவது நல்ல கருத்துக்கள் சொன்னாலும் நம்ம சேனலை பார்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி இயற்கையாக வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னாலும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. பட் ஓகே, சரி அப்படியே இறங்கலாம். பார்த்துங்க நண்பர்களே, தான் கோவில். மேலே வேதகிரீஸ்வரர் கோவில், வேதகிரிநாதர்.
பாருங்க, இங்கேருந்து ஹில்லுலேருந்து வியூ பாயிண்ட் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது பாருங்கள். அது முக்கியமாக இந்த காவேரி ரிவர், காவேரி ஆறு பாருங்கள் எப்படி வளைஞ்சு வளைஞ்சு வருதுன்னு. இந்த காவேரி தாயினுடைய அழகை பாருங்கள். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி வளைஞ்சு இங்கே வந்து அப்படியே இங்கேருந்து அங்கே போகுது.